அதாவது என்னுடைய நண்பர்கள் எப்படி அமைகிறாங்க அப்படின்றது தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். சில பேர் ப்ளஸ் டூ படிக்கும் போதே நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, அதாவது என்னுடைய நண்பர் ப்ளஸ் டூன்றதை விட இந்த பதின் பருவம் அந்த டீனேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நண்பர்கள் கூட நான் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவர்களுடைய சில பழக்க வழக்கங்கள் எனக்கு வந்து ஒத்து வரல, நண்பர்களை இழக்கவும் விரும்பலை, ஆனால் அந்த தேவையில்லாத பழக்க வழக்கங்களை நான் கற்றுக்கவும் விரும்பலை அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம் நம்ம சொல்லலாம். அதாவது நீங்கள் நல்ல ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய பதின் பருவம் அந்த டீனேஜில் நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். எந்த ஒரு தவறான பழக்க வழக்கத்துக்கும் போயிடாமல் உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப பக்குவமாக ரொம்ப சிறப்பாக உங்கள் அப்பா அம்மாவுடைய பேச்சை கேட்டு ரொம்ப அழகாக அமைச்சிக்கணும். நல்ல ஒரு நேர்மையான எண்ணங்களோட நல்ல பழக்க வழக்கங்களோட அந்த டீனேஜை நீங்கள் அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய டீனேஜ் நல்லாயிருக்கும். உங்களுடைய டீனேஜ் நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள் நல்ல நல்ல நண்பர்களாக உங்களுக்கு இருக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அவனுடைய டீனேஜ் அவனுக்கு ரொம்ப நல்லபடியாக அமையணும். அந்த டீனேஜ் நல்லபடியாக அமையணும்னா அவனுடைய நண்பர்கள் நல்ல நண்பர்களாக இருக்கணும். இதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான விஷயம். இப்போது ஒரு ஒரு பன்னிக்குட்டி இருக்குன்னு வச்சுக்கங்களேன், அது சாக்கடையில் போய் விழுதுன்னா பின்னாடி இருக்கிற பன்னிங்கெல்லாம் அது எதையுமே யோசிக்காமல் போய் விழும். ஒரு பசுமாடு இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு பக்கம் போகுது அப்படின்னா அது பின்னாடியே பத்து பசுமாடு போயிடும். ஒரு ஆடு மந்தையில் போய் சேருதுன்னா பின்னாடியே எல்லா ஆடும் அப்படியே அது பின்னாடியே போயிடும். அது மாதிரி தான் மனிதர்களும். ஒருத்தன் செய்கிறான்னா திரும்ப அப்படியே நாமளும் அதே அதே பார்த்து செஞ்சுட்டு போகிறோம். இது சரியாக தப்பான்னு யோசிக்கக்கூடிய அறிவு இருந்தாலும் சில சமயங்கள் நம்ம அதை செய்கிறதே கிடையாது. இது இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய தோல்விக்கு காரணமாக போயிடுது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது நல்லதா கெட்டதான்னு ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்து நம்ம வாழ்க்கையை நம்ம சிறப்பாக அமைச்சிக்கணும் அப்படின்னா, நீ பண்ணுறது சரியாக தப்பான்றதை மற்றவங்க உனக்கு சொல்ல தேவையில்லை, உன்னுடைய மனசாட்சியே நிச்சயமாக சொல்லும். குறிப்பாக அப்பா அம்மா கிட்ட நீ எதையாவது மறைக்கணும், நம்ம செய்கிற நீங்கள் செய்கிற செயலை அப்பா அம்மாட்ட இருந்தால் நீங்கள் மறைக்கணும்னு நினச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாவே அப்போ நீங்கள் ஏதோ தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்பா அம்மாவை கூட விடுங்க, ஆனால் உங்களுக்குள்ளே நீங்கள் செய்கிற ஒரு விஷயத்தால் உங்களுடைய ஹெல்த்தோ உங்களுடைய மனசோ பாதிக்கப்பட்டால், உங்களுடைய மனநலமோ உடல்நலமோ நீங்கள் செய்கிற ஒரு செயலால் பாதிக்கப்பட்டால் நிச்சயமாக நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். அது எந்த ஒரு விஷயமாகவும் இருக்கட்டும், நாலு பேருக்கு முன்னாடி நான் இந்த விஷயத்தை செஞ்சேன் அப்படின்னு தைரியமாக சொல்ல முடியல அப்படின்னாவே அந்த ஒரு விஷயத்தால் நீங்களும் உங்களுடைய மனசாட்சியும் கண்டிப்பாக பாதிக்கப்படுவீங்க. இந்த சமூகமும் அதனால் பாதிக்கப்படும், குடும்பமும் பாதிக்கப்படும், எல்லாமே பாதிக்கப்படும். அதனால் பெற்றோர்களுக்கு தெரியாத எந்த ஒரு விஷயத்தையும் நிச்சயமாக நீங்கள் செய்யாதீங்க. நல்ல நண்பர்கள் அமைச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி.